கடந்த சில ஆண்டுகளாகவே கடுமையான விமர்சனங்களில் சிக்கிக் கொள்பவராக இருக்கிறார் நடிகர் வடிவேலு. குறிப்பாக நடிகர் விஜயகாந்த் மறைவின் போது அவருக்கு நேரில் வந்து வடிவேலு அஞ்சலி செலுத்தவில்லை. நேரில் வர அச்சமாக இருந்திருந்தால் ஒரு அறிக்கை வாயிலாக வடிவேலு இரங்கல் தெரிவித்திருக்கலாம். அதையும் அவர் செய்யவில்லை. வடிவேலுவின் வளர்ச்சியில் கேப்டன் விஜயகாந்துக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. விஜயகாந்த் குறித்து வடிவேலு விமர்சித்த போது பலரும் வடிவேலுவின் பேச்சை கேட்டு அவர் மீது கடுமையான விரக்தியும் அடைந்தனர். அவர் மீது ரசிகர்கள் வைத்திருந்த அபிமானமும் வெகுவாக குறைந்தது. இந்த காலகட்டத்தில் டைரக்டரான சங்கரிடமும் வடிவேலு தகராறு செய்ததால் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக சினிமாவில் தொடர்ந்து நடிக்கும் வாய்ப்பையும் அவர் இழந்தார். நீண்ட இடைவெளிக்கு பிறகு வடிவேலு நடித்த நாய்சேகர் ரிட்டர்ன்ஸ், சந்திரமுகி டூ படங்கள் எல்லாமே சரியாக போகவில்லை. வடிவேலுவின் நடிப்பை ரசிகர்களால் ரசிக்க முடியவில்லை. ஏனென்றால் அவரது முகமும் குரலும் நடிக்கிற விதமும் சுத்தமாக மாறிப்போயிருந்தது. இப்போது நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணிக்கு ஆதரவாக தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறார் நடிகர் வடிவேலு. இந்த சூழலில் விருதுநகர் தொகுதியில் விஜயகாந்தின் மகன் விஜய் பிரபாகரன் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார். இந்த முறை தமிழ்நாடு முழுவதும் திமுக கூட்டணிக்கு ஆதரவு கேட்டு வடிவேலு பிரச்சாரம் செய்ய உள்ள நிலையில் விருதுநகர் தொகுதியில் மட்டும் நான் பிரச்சாரம் செய்ய மாட்டேன் என வடிவேலு உறுதியாக மறுத்திருக்கிறார். ஏற்கனவே விஜயகாந்தை எதிர்த்து பேசிய பேசி நிறைய வாழ்க்கையில் பட்டுவிட்டோம். இனியும் அவரது குடும்பத்தின் சாபத்துக்கு ஆளாகிவிடக்கூடாது என்பதால் இந்த முடிவை வடிவேலு எடுத்திருக்கிறாராம். அப்பா விஜயகாந்துக்கு செய்த துரோகத்திற்கு பிராயச்சித்தமாக மகனுக்கு வடிவேலு செய்கிற நன்றி கடனாக அவர் போட்டியிடும் தொகுதியில் பிரச்சாரம் செய்வதில்லை என தீர்மானித்திருக்கிறாராம் வடிவேலு.